ஜியோ போன்ற நிறுவனங்களுக்கு தான் வந்து எல்லாம் கட்டணம் உயர்த்தணும், எல்லாம் பிரைவேட் எல்லாமே. BSNL வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணாம இருக்கிறாங்க.
நான் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கேன், 5G ஒதுக்கீட்டுல இருந்து 4G ஒதுக்கீட்டுல இருந்து இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக இல்லை, அதுல பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னேன். என்ன பண்றது, அதாவது இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக எதிராக ஆதரவாக இருக்கின்ற எல்லா ஊடகங்களையும் ஒரு கையில் வச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் செய்யற எந்த தப்பும் ஊடகங்கள்ல வராம பாத்துக்கிறாங்க. ஊடகங்கள் என்ன காரணத்தினாலும் அவர் செய்ய வேண்டிய கடமை தவறுகிறார்கள் என்பதுதான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வச்ச குற்றச்சாட்டு. ஒரு ஜனநாயகத்துல ஃபோர்த் எஸ்டேட்டுங்கிறது ஏன் வந்து அரசியல் சட்டத்துக்குள்ள கோர்ட் ஸ்க்ரூட்டினி, ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டினிக்கு உள்ள வராம பத்திரிகை சுதந்திரத்தை ஏன் வந்து நம்முடைய அரசியல் சட்டத்தை எதிர்த்தவர்கள்லாம் சொன்னார்கள் என்றால் அவருடைய ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் இருக்கணும், அப்பதான் அவங்க விமர்சிப்பாங்கன்னு. ஆனா நீ ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் இல்லையா, எல்லா பிரஸும் இவங்களே வாங்கிட்டாங்களே. மறைமுகமாகவோ நேரடியாகவோ அதானி மூலமாகவோ அம்பானி மூலமாகவோ எல்லா சேனலையும் மோடி வாங்கியிருக்காங்க, bjp வாங்கிருச்சு. அதனால 5Gல 4G நடந்த ஊழலே வெளியே வரல. என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி மாறும்போது நிச்சயமா சொல்றேன், அதுல ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் தொலைத்தொடர்பு துறை இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. அநேகமா BSNL வித்துருவாங்க, எல்லாம் ஏற்கனவே ஏர் இந்தியா வித்துட்டாங்க, இப்ப BSNL பேசிட்டு இருக்காங்க.
ஒன்றிய இவர் வந்து பிரதமர் வந்துங்க வெளிநாடு சுற்றுப்பயணம் ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகளுக்கு போயிட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து மணிப்பூர் போன்ற பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இதை பத்தி நீங்க என்ன?
இது ஏற்கனவே பேசணும் தானே. அதாவது ஊரெல்லாம் சுத்தி சுத்தி வர பிரைம் மினிஸ்டர், பிரதம அமைச்சர் மணிப்பூருக்கு இதுவரை ஏன் செல்லவில்லை என்று பலரும் கேள்வி கேட்டார்கள். அதற்கு பிறகும் உலக நாடுகளை சுற்றி வருவதில் தான் முனைப்பு காட்டுகிறாரே தவிர உள்ளூர் பழங்குடி மக்கள் மீது அவருக்கு அக்கறை இல்லை என்பதிலிருந்து அவருடைய சமூக நீதிக்கு எதிரான மதவாத போக்கு இன்னும் மாற்றிக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதற்கு உரிய பாடத்தை எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அவர்களுக்கு புகட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
சார், தகவல் தொழில்நுட்பத்துல tamilnadu வந்து 10 வருஷம் முன்னாடி முன்னணியில் இருந்தது. இப்போ வந்து ஹைதராபாத்தும் பெங்களூரும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சர் பேசியிருக்காரு சார்.
அதுல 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 எல்லாம் போதிய கவனம்
அது அவங்க ஒதுக்காத நிதி ஒரு காரணமா இருக்குங்க சார்.
எது இல்ல, அதுக்கு இடையில இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசு ஒரு காரணம் தானே.
மத்திய அரசு ஒதுக்காத நிதி
இப்ப இனிமேல்
சார்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஈரோடு வருவாய் மாவட்டத்தில் இருக்கின்ற தாளவாடி பகுதியில் விளைவிக்கப்படுகின்ற கரும்பை அந்தந்த பகுதியில் இருக்கின்ற கரும்பு ஆலைகளுக்கு ஏற்றிச் செல்வதில் 8 டன்னுக்கு மேலாக மலைப்பாதையில் எடுத்து செல்லக்கூடாது என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு இருக்கிற காரணத்தினால் கரும்பு விவசாயிகள் வெகுவாக பருவ காலத்தில் பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்து இன்றைய தினம் தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இது குறித்து ஏற்கனவே எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்ற அந்த வழக்கில் விவசாயிகளுடைய நலன் பாதிக்காத வகையில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்து இந்த பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு, கரும்பு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத்தை உடனடியாக வாங்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அடுத்து வர இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கு வருகின்ற அந்த தேதியில் இதற்கான உரிய நடவடிக்கைகளை நிச்சயமாக அரசு எடுக்கும்.